சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி.
வேற எந்த பொண்ணு தான் உங்களுக்கு வேணும்?
மாமி
ஆ ஆ
நீங்க வந்தா போதும்.
ஆ
மாமி, நீங்க வந்தா போதும் மாமி.
சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு,
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா?
சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோறு வேணாம் மாமி, நெல்லு சோறு வேணாம் மாமி.
வேற என்னதான் சோறு வேணும்?
எங்களுக்கா புளிச்சோறு போதும் மாமி, மாமி புளிச்சோறு போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பும் வேணாம் மாமி, மீன் குழம்பும் வேணாம் மாமி.
வேற என்னதான் குழம்பு வைக்க?
மாமா மண்டை குழம்பு போதும் மாமி, மாமி மண்டை குழம்பு போதும் மாமி.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அடி சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி.
வேற எந்த பொண்ணு தான் உங்களுக்கு வேணும்?
மாமி
ஆ ஆ
நீங்க வந்தா போதும்.
ஆ
மாமி, நீங்க வந்தா போதும் மாமி. கூப்பிட்டோன்னே வந்துட்டேய.
அட எடுவட்ட ஒரு வருஷம் ஒரு பக்கம் பெருசாக இருக்குண்டா காரணம் வேற, சும்மா கிடையாது. நீங்கள் நினைக்கிறது மாதிரி இங்கே வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், எடுத்து காமிக்கிறேன். வரும்போது மானாமதுரை வாங்கின பத்து ரூபா பந்ததே உள்ளே இருக்கு. ஆமாம், ஒரு பக்கெட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காற்று இறங்கி போச்சு. ஆமாம்,
என்ன செய்யற?
சரி பண்ணிக்கிறேன் இருப்பா. ஆனால் நான் வந்த கவலையில் உங்களுக்கு பகுமானமாக இருக்குது. ஏன் கேட்குறீங்க?
ஏன்
பிறந்ததுலேருந்து இருபத்தஞ்சி வருஷமாக வயசுக்கே வரலையாம்.
யாரு?
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்க.
ஆ
இங்கிட்ட ஆளுகள்லாம் சொன்னாங்கட்டு திண்டுக்கல்லில் ஒரு மிகப்பெரிய ஒரு வைத்தியர் இருக்கார்.
சரி.
பேர் என்னன்னு கேட்டீங்கிட்டா அவர் வந்து உப்புல குண்டு மாயகிருஷ்ணன் சொல்லுவாங்க.
இப்படி கொண்டு பாண்டி இல்லையா?
ஆமாம், மாயகிருஷ்ணன்.
மாயகிருஷ்ணனா?
அவர்கிட்ட போனேன்ட்டா நாட்டு வைத்தியம் மருந்து கொடுப்பார் வயசுக்கு வர்றதுக்கு அப்படின்ட்டு ஆளுகள்லாம் சொன்னாங்க.
ஆ
நானும் எங்கள் அம்மாவும் போனோம்.
சரி.
போன இடத்துல அவரும் மருந்து இந்த மாதிரி ஒரு இலையை பிடிங்க அரைச்சி குடிங்க, உங்கள் பிள்ளை சீக்கிரம் வயசுக்கு வந்துன்னு சொல்லி விட்டார்.
ஆ அப்படியா?
எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கண் பார்வை வேற லேசாக மக்கு, வயசான பொம்பளை.
ஆ
போய் வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மா அரைச்சி ரெண்டு டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ
நானும் நிரம்ப நிரம்ப குடிச்சு விட்டேன்.
சரி.
குடித்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நீ குடித்தது அரளி செடின்னு.
அட செண்டலத்தனமே.
அரளி செடியை குடிச்சிட்டு செத்து போவேன்னு நினச்சிக்கிட்டு என்ன ஆக போதோ ஏதாக போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
பதட்டத்தில் சடக்குன்ட்டு வயசுக்கு வந்துட்டேன்.
ஏத்தா, இந்த வயசுக்கு வந்துட்டோம்னு சொல்றிய, அப்படின்டா என்ன?
ஆ ஆமாம். அப்படின்ட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள செல்போனில் போட்டா பிடிச்சி வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரட்டா? ஆமாம். ஏன் கேட்குறீ? வயசுக்கு வரவு எல்லாருக்கும் வர்றது போல் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. ஆமாம், முத முதல்ல காதல் ஆசை. முதல்ல ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன். அவர் தான் கம்பு பெருசாக வச்சுருப்பார், மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பார், மணியரசு பலகைய அப்படின்ட்டு.
மட்டக்கம்பு. ஏதா ஆ
அவர் அப்படி சம்பளம் எப்போ பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவரை கல்யாணம் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் பண்ணி ராத்திரி ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ஆ
பதினோரு மணிக்கு நான் நிறைய சொம்பு பாலோட முதல்ல இரவுக்கு போகிறேன்.
சரி.
போகும்போது மனுஷன் ஒரு பழத்தோடு இருக்கக்கூடாது.
ஆ
உள்ளே போ முதல்ல இரவு வரைக்குள்ள உட்காந்துருக்கேன் பாரு மனுஷன்.
எப்படி?
ரெண்டு சாந்து தட்டு நிமிர கலவையை கலக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கேன்.
இங்கே வரையா?
உள்ளே போனது இது ஏன் இப்படின்ட்டு நான் கேட்டேன்.
சரி.
கேட்கவும் அப்போத்தான் அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
இல்லை வெளியில் போனேன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் வாங்குறேன், எனக்குள்ள லோக்கல்லன்னா ஒரு அறநூற்றம்பது ரூபாய்க்கு ஓட்டை அடைச்சி கொடுப்பேன் அப்படின்ட்டார்.
சரி. ஆ
ஏன் முண்டை நீ செவத்துல உள்ள ஓட்டை அடைச்சின்னா உனக்கு சம்பளம், இங்கே அடைச்சிட்டேன்னா எனக்கு தானாடா நொம்பளம்ட்டு அவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆமாம். ஆ சரி.
டைவர்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பஞ்சர் கடைக்கார கல்யாணம் பண்ணேன். ஆமாம், அவர் தான் நல்லா விசுக்கு விசுக்குன்னு அடிப்பார், காற்று நல்லா பரட்டு பரட்டு தேப்பார், தேப்பு கட்டையா.
ஆ அடிப்பாரு நல்லா. ஆ
ஆமாம், பைக்குக்கு எப்படி பஞ்சர் ஓட்டினாலும் நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வருது, எப்படி பத்து பஞ்சர்னாலும் ஒரு நாளைக்கு ஓட்டிடுவார், குடும்பத்தை ஓட்டிடுவாருன்ட்டு அவரை கல்யாணம் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி.
அவரை கல்யாணம் பண்ணி ராத்திரி ஒரு பதினொன்றரை இருக்கும் முதல்ல இரவுக்கு போகையில்.
ஆ
முதல்ல இருக்கும் நிறைய செம்பு பாலை வத்த சுண்டை காய்ச்சி கொண்டு போகிறேன்.
சே ஆ
கொண்டு போகையில் முதல்ல இரவு அறைக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்களேன்.
முதல்ல பால் பழம் பூவு.
இப்போ கட்டல் மெத்த இதெல்லாம் இருந்தால் முதல்ல இரவு அறை.
ஆமாம்.
ஆனால் உள்ள மனுஷன் வச்சுருக்கேன் பாரு.
என்ன?
ஆமாம், தேப்பு கட்டை, சொல்யூஷன் டிப்பு, ஆமாம் பழைய சைக்கிள் டியூப்பு, ரெண்டு வட்ட நிமுறா தண்ணி வேற வச்சுருந்தேன்.
ஆ தண்ணி எதுக்கு?
கை கால் கழுவுறதுக்காகத்தான் இருக்கும்ட்டு நான் நினச்சேன்.
ஆ
ஆனால் உள்ளே போனதும் அப்படியே என்னைய தூக்கி அந்த வட்டையில் உட்கார வச்சுட்டேன்.
சரி. எதுக்கு?
வச்ச நேரம் என்ன அறியாமே குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன். அது என் காலை கிறகம் ஆத்தாடி ஓட்டை பெருசாக இருக்குன்ட்டு கால் ரெண்டே அகழ்ச்சிக்கிட்டு உள்ளே விட்டு வரட்டு வரட்டுன்ட்டு தேய்ச்சி என் உசுர் எடுக்க தெரிஞ்சான்.
சரி. ஆ ஆ அரே இப்போ ஒரு பஞ்சர் விட்டாங்களே டீ ப்ளஸ்ன்னு அப்படியே குத்தி உருவுறது.
ஆமாம், அப்புறம் அவர் வேணாம்ட்டு அவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அவரைங்க
டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரசாங்க பஸ்ஸு டிரைவரை கல்யாணம் பண்ணேன். கா காசுன்றாலும் கவர்மெண்ட்டு காசு வரணும்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்ட்டு அரசாங்க பஸ்ஸு டிரைவரை கல்யாணம் பண்ணேன்.
ஓட்டு.
கல்யாணம் பண்ணி அவர் அவர் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறேன்னு வர சொன்னார். சரின்ட்டு அவர்கிட்ட ஒரு முதல்ல இரவுக்கு போய் அவன் பெரிய காய்ச்சப்பாடு குடிச்ச வயலாக இருப்பான் போல். ஆமாம், ரா ஆறு மாதமாக இறங்காமல் ஓடி இருந்திருக்கான். ராத்திரி பன்னெண்டு மணி முதல்ல இரவுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கே உள்ளே போய் உட்காந்துருக்கான். உள்ளே உட்காந்துட்டா நான் பாலோட போகிறேன். உள்ளே மனுஷன் போனேன், வாங்கினதும் பாலை ஒரு சொம்பு பாலையும் மடக்கு மடக்குன்னு மோத்திரத்தை குடித்தது மாதிரி குடித்தேன். குடிச்சு விட்டு திரும்பி உக்காந்துக்கிட்டேன். நான் என்ன ஏன் இப்படி என்ன கோபமாக, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தானே கல்யாணம் முடித்தோம், நீங்கள் ஏன் அங்கிட்டு திரும்புறீங்கன்னு நான் கேட்டேன். கேட்க அப்போத்தே அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னேன். ஏன் கேட்டேன்னா, அவர் வந்து பஸ்ஸு டிரைவர் இல்லை, அது முண்டைக்கு விசில் அடித்தாத்தான் வண்டியை கிளப்புமா.
ஆ
ஏன் நேரம் ஆ சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைன்ட்டு நான் சின்ன பிள்ளைகளோட அங்கிட்டு இங்கிட்டு விளையாடையில விசில் அடித்து பழகிருந்தேன் வேற லேசாக.
ஆ சரி.
சரின்ட்டு பரட்டுன்னு விசில் அடிச்சிட்டேன்.
ஆ
ஆமாம், அப்படி அடிச்சிட்டேன். அடிக்கவும் வண்டியை கிளப்பிட்டான் மனுஷன்.
சரி.
இருபது நாற்பது அறுபது எண்பது நூறு நூற்றி இருபது பல்ல மேடு வேகத்தடை பூரா அத்தை எரிஞ்சிக்கிட்டு இருக்கான்.
பைபாஸில் அடடே.
அது இப்போத்தே நிப்பாட்டுவேன் அப்பத்தே நிப்பாட்டுவேன்னு பார்க்குறேன். அதில் இன்னொன்று என்னன்ட்டு கேளு, அவர் மறுக்கடியும் விசில் அடித்தாத்தே முண்டை வண்டியை நிப்பாட்டுவானா.
ஆ ஆமாம், அவர் காது கொடுத்து கேட்பார்ல.
ஆமாம், நான் இப்படி கத்தலாம்னு பார்க்குறேன், வாயில் இந்த தண்டியில் வச்சு தள்ளிட்டேன்.
ஐயய்யா.
துணியை கத்தப்படான்ட்டு கை ரெண்டையும் அமைக்கிட்டேன், கால் ரெண்டையும் மிதிச்சுக்கிட்டேன். ஆமாம், அந்த நேரம் கடைசியாக மூணு மணி மூன்றரை இருக்கும். அது வழியாக கூர்க்க வந்தவர். ஆமாம், பீண்டு ஒரு விசில் அடிக்க அதோட நுப்பாட்டினேன். அப்புறம் உசுறு தப்புச்சுன்ட்டு அவரையும் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆமாம், எத்தனை பேரை டைவர்ஸ் பண்ணேன்னா நான் தான் ஒரு அரிப்படுத்த சிரிக்கி அல்லவா. ஆமாம் ஆமாம், அதில் ஓன உடம்பு தான் பூரா வத்தி போச்சு. எந்தெந்தண்டி உடம்பு இருந்துச்சு உடம்பே போச்சு. அதுக்கப்புறம் அவர் வேணாம்ட்டு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்பிராசா வீட்டில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
ஆ
சமையல் வேலை அப்படி செய்வேன். மிண்டா நாற்றுலாம் லெமன் சாதம் கேட்டார். ஆமாம், ஒரு பழம் ஒன்று பதினஞ்சு ரூபா எலும்பச்சம்பழம். ரெண்டு பழம் வாங்கி நல்லா சுத்த வண்டக்கு போ கிண்டி கொடுத்து நல்லா சாப்பிட்டார்.
ஆ
அதே மாதிரி நேற்று தயிர் சாதம் கேட்டார்.
சரி.
நாட்டு பசுமாட்டு பாலில் தயிர் செஞ்சு நல்லா பட்டை வத்த கடுகு எல்லாம் போட்டு கிண்டி கொடுத்து அப்படி சாப்பிட்டார்.
ஆ
இன்னைக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்கும், புளி சாதம் கேட்டார்.
சரி. ஆ ஏய்
நல்லா புளுத்தி கிண்டி புளி ஊற்றி கிண்டி புளி சாதம் கிண்டி கொடுத்தேன்.
சரி.
நல்லா சாப்பிட்டாரு. அதே போல் இப்போ கண்ணு கருத்துமாக காட்டு காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ
ஆமாம், நான் வந்துட்டேன். இன்னும் தோழிகள்லாம் உள்ளே இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு போகணும், துணைக்கு ஆளு வராகலாம். ஆமாம், அடியே வாடி, ஆட்டி அழைச்சவளே பதினெட்டு குடும்பத்தை கெடுத்தவளே. ஆடணுமா இருக்கா ஏக்கா என்னைய போட்டு சித்திரப்படுத்துற.
ம்
கரகாட்டம் கரகாட்டமா இது ஆடுவோம். அந்த வள்ளியம்மா வரட்டும் மங்கு மங்குட்டு இப்போ ஆடுறது.
ம் நீ ஏன் அங்கே சொல்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு அவங்க எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, விடு.
ஆ ஆனால் ஓ நம்ம நம்ம சொந்தக்காரரே அவங்க.
சரி, ஆமாம், ஏண்டி நீ வர்றதுக்கு ஏண்டி இவ்வளோ காலதாமதமாச்சு?
நான் வர்றதுக்கு ஏன் காரணமாச்சுன்னா மூணு கிலோ ஒயிட் சிமெண்ட் அடிக்க வேணாமா?
எது மூணு?
மூணு கிலோ ஒயிட் சிமெண்ட். ஆனால் இந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்து உனக்கு எப்படி கொப்பு கோலை
என்னடி என்னடி?
ஆ
வேகத்தடை பல்ல மேடுமா படிச்சு வச்சுட்டு எனக்கு வெறும் ஜோடி முப்பது ரூபா பந்தை வைக்கிற நிலைமை வந்துருச்சடி.
ஆ, அதை தூக்கி வச்சா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாம். ஆனா ஆ என்ன ஏன் அலை?
சரி ஏண்டி நான் கேட்கணும்னு நினச்சேன், உன் அழகுக்கு நீ என் அதை உள்ளே வச்சு தொலை, இல்லைன்னா கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வா.
சரி இரு, இப்போ நான் ஏன் பந்தை எடுத்து காமிச்சேல்ல, அதே போல் நீ.
ஆ சரி, விளக்கமாறு பிஞ்சு போயிடும் உனக்கு.
ஆ
ஏண்டி நான் என்ன உன்னோட சேர்ந்தாளா? நான் உண்மையான பொம்பளடி. ஆமா, கதவை சாத்திரி. சரி ஏண்டி நீ வரத்துக்கு இவ்வளோ தாமதமாச்சே, உன் அழகுக்கு நீ என்னடி செய்யற?
ஆமாம், அழகுக்கு என்ன செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரவுண்டுக்கார் மோத்திரத்தை வாங்கிக்கிட்டு தேய்க்கிறேன்.
ஐயய்யா வீசுண்டி.
ஆமாம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ மட்டும் ஜாக்கெட் எங்கடி தைக்கிற?
ஆ
இவ்வளோ கணக்கச்சிதமா கண்ணை குத்துற மாதிரி தைச்சு வச்சிருக்கே எப்படி?
இப்போ வந்து நீ சாக்கெட்டு தைக்கணும்னா என்ன செய்வ?
நான் டைலர்கிட்ட அளவு சட்டை கொடுப்பேன்.
அளவு சாக்கெட்டு கொடுப்ப. நான் அப்படி இது பண்ண மாட்டேன்.
ம் கடவுளே.
நான் நேரடியாக பூராத்தையும் போய் அவுத்து போட்டு டெய்லர்கிட்ட நின்றுக்கிருவேன்.
ம் ஏன்?
டெய்லர் இப்படி என்னை ஒரு அடி பார்ப்பார், அடுத்து ஒரு அடி மிஷினை டடக் டடக் டடக், திரும்ப ஒருக்க பார்ப்பார், டடக் டடக் டடக், திரும்ப ஒருக்க பார்ப்பார், டடக் டடக் டடக்.
ம் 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 சரி
அப்படி தச்சு வாங்கினதே அந்த சாக்கெட்டு, வேற ஒன்றும் கிடையாது.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏன்
ஆமாம், உன் கூந்தல் வளர்ச்சிக்கு என்ன தைக்கிற?
கூந்தல் வளர்ச்சிக்கு எருவு மாடு சாணியை தேய்க்கிறேன்.
ஐயய்ய, எரும மாடு சாணியா?
ஆமாம், வீசினா வீசிட்டு போய் நல்லா மணக்க மணக்க வளருது.
ஏண்டி அது வீசாதா? அதுல எப்படி கூந்தல் வளரும்? சரி அதை விடு, நீ யாரையோ காதலிக்கிறியாமே, உண்மையா?
ஆ ஆமாம், காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்.
யார?
நான் காதலிக்காத ஆளே கிடையாது.
ஏண்டி?
ஏன் கேட்குற?
ஏ அப்படி எத்தனை பேரை தான் காதலிக்கிற?
எத்தனை மொத்தம் ஒரு நானூற்றி பத்தொம்போது கணக்கெடுத்து பார்த்தா வரும்.
கணக்கில் அடங்காது.
இது ஏதோ வேற ஏதோ கணக்கு மாதிரியே இருக்கே.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
நானூத்தி பதினெட்டு
அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக நம்ம வெங்கலக்குறிச்சியில் ஒரு ஆளை காதல் வெங்கலக்குறிச்சியில் ஒரு ஆளை காதலிக்கிறேன்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு கணக்கு மாதிரியே இருக்கே, என்ன விஷயம்? சரி, வெங்கலக்குறிச்சி இல்லையா?
ஆமாம்.
ஐயோ காதலிச்சுட்டு நல்ல புண்ணியமா போட்டோம், இங்கேயே இருந்துரு, எங்களை சீக்கிரமா காப்பாத்தி விட்டுரு.
யாருன்னு தெரியுமா?
ஆத்தாடி.
இந்தா முட்டிங்கால் கட்டி உட்காந்துருக்காரு வாரு, மொட்டை தலையோட.
என்ன கைமுட்டியோடையா? ஆத்தாடி.
ஆள் பார்க்க மண்டை நரைச்சி போச்சுன்னு சொல்லி மட்டும் நீ கண் கலங்காத, கவலைப்படாத.
வேற?
நரைக்க நரைக்க தாண்டி வெறப்பு கொடுக்கும் எல்லாமே.
ஏய் எதுடி நல்ல வேலை உசுறு போற மாதிரி சொல்லாத.
ஆமாம்.
அப்பா வந்தாரா?
ஆ வந்தார் வந்தார்.
அப்பா வந்து என்னடி சொன்னாரு?
போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன் மாத்திரை ஓட்டாத்தேன் வேலை செய்யுதுங்க.
என்னத்த? என்ன மாத்திரை என்ன செஞ்சாரு? நல்லா
கை கால் ஊரா நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. அப்படி அப்பாவுக்கு தான்
யாருக்கு? அப்பாவுக்கு நரம்பு. ஏண்டி நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அப்பா வந்து விஷயத்த சொன்னாரான்னு கேட்கிறேன்.
விஷயத்தை சொன்னார் சொன்னார் கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போன்னு சொன்னார்.
என்ன விஷயம்? காட்டு காவலுக்கு போக சொன்னாரா?
ஆமா, வேற ஒன்றும் சொல்லலை.
வேற என்ன சொன்னாரு? வானம்பாடி பறவைகளை கானம்பாடி வரட்ட சொன்னாரு.
ஆமா,
அதனால நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன். இந்த இடத்துல அம்மா வந்தாங்கன்னா அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லிடுவோம்.
ஆ உண்மைதான், கூப்பிட்டுருவான் வாங்க.
அம்மாவை கூப்பிடுவோமா? கூப்பிடு அம்மா.
அம்மா.
ஏய்.